அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மீனராசிக்காரர்களுக்கு ஜூலை 1ஆம் தேதி முதல் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, இதுவரை தங்களுடைய வாழ்வில் பெரும் நெருக்கடிகளாக இருந்த பல விஷயங்கள்ல மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழலை நிச்சயமாக வளர்பிறை சந்திரனாக மாறக்கூடிய சந்திரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சந்திரன் வளர்பிறையை சந்திரனாக மாறுவதோடு மட்டுமல்லாது உச்சம் பெற்றும் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். எனவே மீனராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில நன்மையும் அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரன் இந்த வாரத்தின் இறுதியில் 7ஆம் தேதிக்கு பிறகு பஞ்சமஸ்தானத்தில் நுழைகிறார். எனவே இந்த தருணத்துல சுகஸ்தானம் மற்றும் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகையான இனிமையான நற்பல செய்திகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் வலுவாக உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ராசியின் அதிபதியான குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. தைரியஸ்தானம் சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3இல் ராசியின் அதிபதி இருப்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இல்லை என்பதால் நிச்சயமாக வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய பல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. அதே வேளையில் இந்த தருணத்தில் திட்டமிட்டதை விட சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கப் போகிறது என்று பார்க்கும்போது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை 7, 9 மற்றும் லாபம் ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. 7ஆம் இடமான சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் வலுப்பெறுவதால் சுப நிகழ்வுகள் திட்டமிடும் போது கைகூடக்கூடிய யோகம் உண்டு. திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட மனதிற்கு பிடிக்கக்கூடிய சுப நிகழ்வுகளை மிக எளித முறையில பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் வலுப்படுத்துகிறாருங்க. எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை வெற்றிகரமாகவும் அதே சமயம் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையிலும் அமைவதற்கான வாய்ப்பு மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தையும் தனது சுப பார்வையால் குரு வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் லாபம் இரட்டிப்பாகக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. நினைத்ததை விட பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிறைந்து பெறக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய குருவின் அமைப்பு தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் நல்ல வளர்ச்சியை பெற்றுத் தருவதால் குடும்ப வருமானம் உயர்வதற்கான யோகம் வலுவாக இந்த வேளையில் கிடைக்கிறது. எனவே திட்டமிட்டதை விட வரவு அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. செலவுகள் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. வீண் விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கான யோகத்தை கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் விரயத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். லாப மற்றும் விரயாதிபதியாக இருக்கிறார். அவர் லாபஸ்தானத்தை நோக்கி நகர்வது ஏழரை சனியில் மீனராசிக்காரர்களுக்கு உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய அற்புதமான அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை சந்தேகமே இல்லை என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த வேளையில் திட்டமிட்டதை விட நற்பல முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைப்பதற்கான சூழல் இல்லத்தில் உண்டு. புதிய சுப நிகழ்வுகளை மிக சிறப்பான முறையில் திட்டமிடலாம். ஒரு வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. அதிலும் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் உங்களுடைய கஷ்டம் பொருளாதார ரீதியான சிக்கல் என்றால் அவற்றை நிச்சயமாக வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி உறுதிப்படுத்தி விளக்குகிறாருங்க. உறவுகளால் மன வருத்தம் என்றால் நிச்சயமாக சுக்கிரன் அவற்றை விலக்கி விடுகிறாருங்க. உறவுகளிடம் வலுவான ஒரு உறவு பிறப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. உறவுகள் பலப்படுவதற்கான வாய்ப்பும் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சனி வக்ரம் பெற்று விரயத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். உத்தியோகம் தொழில் ரீதியான அலைச்சல்கள் குறையும். லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல பல வழியும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்டதை விட இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக எதிர்பாராத பல அதிரடியான சலுகைகள் உண்டு. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் மீனராசிக்காரர்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்காக அதிலும் வளர்ந்த நாடுகளான அமெரிக்கா, வளைகுடா நாடுகள் போன்ற நாடுகளில் முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகமும் வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகும். திட்டமிட்ட வாய்ப்புகளை சரியான முறையில் பெறுவதோடு மட்டுமல்லாது புதிய ஒப்பந்தங்கள், தொழில் ரீதியான உற்பத்தி சார்ந்த வளர்ச்சி போன்றவற்றை மிகவும் வலுவாக சந்திப்பதற்கான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு, சனி உள்ளிட்ட பல கிரக நிலைகள் ராகு ஜென்மத்தில் இருந்தாலும் கேது சப்தமத்தில் இருப்பதால் புதிய வாய்ப்புகளும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதற்கான யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே எதிர்மறையான சிந்தனைகள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், கவலை, குழப்பமான மனநிலை போன்றவை நீங்கி காத்திருக்கும் மகிழ்ச்சியாக தொழில் ரீதியாக பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிறைத்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே பல தடைகள் விலகி சிறப்பான முன்னேற்றம் வலுவாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. மீனராசிக்காரர்களுக்கு கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரன் சாதகமாகவே சுகஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் 7ஆம் தேதிக்குள் நுழைகிறார். எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் பூர்த்தியாகுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. திட்டமிட்டதை விட மிகவும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைந்து பெறுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே கலைத்துறையில அடுக்கடுக்காக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல பல சூழல்கள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அமையும். அரசியல் சார்ந்த பணிகளில் நீடிக்கக்கூடிய குழப்பங்கள் பெரிய அளவில் மறைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. மாற்றுக் கட்சியினர் சேர்ந்தவரும் உங்கள் கட்சியில் இணைவதற்கான நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் வித்யாகாரகரான புதன் பஞ்சமஸ்தானத்தில் வலம் வருவதால் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம், வளர்ச்சி நிறைந்து கிடைக்கிறது. மனதில் ஏற்பட்ட தடைகள் தாமதங்கள் அகன்று எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வை எதிர்கொள்கிறவர்களுக்கு வெற்றி பெற்று நிரந்தர வேலை வாய்ப்பு பெறுவதற்கான யோகமும் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாயும் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே பொருளாதார ரீதியான வெகுவாரியான சிக்கல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய நிலம் வாங்குதல் உள்ளிட்ட பல பணிகள் மிக சிறப்பாக அமையும். செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக வெற்றிருக்கிறார். மிக விரைவில் மூன்றில் நுழைய இருக்கிறார். எனவே முன்னேற்ற வாய்ப்புகள் பல பணிகளில் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரனும் குருவும் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருவதால் பெண்மணிகள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் கனகச்சிதமாக நடைபெறும். சூரியன் சுகஸ்தானத்தில் இருப்பதால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று விழிப்புணர்வு தேவை. சந்திரனை பொறுத்த வரைக்கும் மிகவும் சாதகமாக தான் வலம் வரப்போகிறார். எனவே நல்ல நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைப்பதற்கான வாய்ப்பு சந்திரனின் அமைப்பு காரணமாக உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய அமாவாசை தினமானது 5ஆம் தேதி வருகிறது. அன்றைய தினத்துல முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் விலகி வாழ்வில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நல்ல இனிமையான செய்திகளை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு.